பாம்பன் புதிய ரயில்வே பாலத்தின் திறப்பு விழா இம்மாத இறுதியில் நடைபெற இருக்கும் நிலையில் அது குறித்தான ஒரு சில முக்கியமான தகவல்கள் கிடைக்கப்பெற்றுள்ளது. மேலும் தூத்துக்குடி செல்லும் பாலருவி, ராமநாதபுரம் செல்லும் செகந்திராபாத் உள்ளிட்ட பல்வேறு ரயில் சேவைகள் ரத்து செய்யப்பட்டுள்ளது. இது மட்டுமல்லாமல் கரூர் வழியாக இயங்கும் பல்வேறு ரயில் சேவைகளை சில மாற்றங்கள் செஞ்சிருக்கிறாங்க. இன்றைய தினம் இவை அனைத்தையும் பற்றி தான் அந்த ஒரு வீடியோ டீடைல்டா பார்க்க போறோம். சேனலுக்கு யாராவது புதுசா வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐகான் போட்டுருங்க. அப்பதான் நான் போடுற ஒரு வீடியோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். 545 கோடி ரூபாய் செலவீட்டில் பாம்பன் கடல் பகுதியில் அமைக்கப்பட்டுள்ள புதிய பாம்பன் ரயில்வே பாலம் இந்தியாவின் முதல் செங்குத்து ரயில்வே தூக்கு பாலம். அனைத்து பணிகளும் முடிக்கப்பட்டு அனைத்து ஆய்வுகளும் முடிக்கப்பட்டு திறப்பு விழாவை நோக்கி நகர துவங்கியுள்ளது. பாம்பன் புதிய ரயில்வே பாலத்தின் திறப்பு விழாவானது வருகின்ற மார்ச் மாதம் முதல் வாரத்தில் நடைபெற இருக்கின்றது. மார்ச் 3ஆம் தேதி திறக்கப்படுவதற்கான அதிக வாய்ப்புகள் உள்ளதாக ஒரு தகவலும் கிடைக்கப்பெற்றுள்ளது. இந்த புதிய ரயில்வே பாலத்தை பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு திறந்து வைப்பதற்காக பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ராமேஸ்வரத்துக்கு வருகை தர உள்ளார். இதற்கான திறப்பு விழா ஏற்பாடுகள் அனைத்தும் தற்போது வெகு ஜோராக துவங்கி இருக்கிறது என்றே சொல்ல முடியும். இந்தியாவின் மூவர்ண கொடி வண்ணத்தில் 2 டீசல் லோகோமோட்டிவ், அதாவது WDP-4D வகையிலான இரு ரயில் என்ஜின்களானது இந்திய தேசிய கொடியின் மூவர்ணத்தில் தற்போது மாற்றி அமைக்கப்படும் பணிகளானது நடைபெற்று வருகின்றது. புதிய ரயில்வே பாலம் திறப்பு விழாவை நோக்கி நகர துவங்கியுள்ள நிலையில் பாம்பன் பழைய ரயில்வே பாலத்திலும் வண்ணம் தீட்டக்கூடிய பணிகளானது தற்போது துவங்கி இருக்கின்றது. பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சாலை பாலத்தில் நின்று இந்த புதிய ரயில்வே பாலத்தை பொதுமக்களின் பயன்பாட்டிற்காக திறந்து வைக்க இருக்கிறார். இதற்கான துவக்க விழா சிறப்பு ரயிலும் இயக்கப்பட இருக்கின்றது. மேலும் பொதுமக்களுக்கான நிகழ்ச்சியானது ராமேஸ்வரம் பகுதியில் நடைபெற இருக்கின்றது. இந்த நிகழ்ச்சியில் 6000த்திற்கும் மேற்பட்ட மக்கள் கலந்து கொள்ள இருக்கின்றனர். துவக்க விழா ஏற்பாடுகள் அனைத்தும் தற்போது ஒன்றன் பின் ஒன்றாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. மார்ச் முதல் வாரத்தில் பாம்பன் பாலம் திறக்கப்படுவது உறுதி. மார்ச் 3ஆம் தேதி திறக்கப்படுவதாக உறுதிப்படுத்தப்படாத தகவல் கிடைக்கப்பெற்றாலும் அந்த தேதியில்தான் திறக்கப்படுவதற்கான அதிக வாய்ப்புகள் இருக்கின்றது. இது தொடர்பான அதிகாரப்பூர்வ அறிவிப்புகள் மிக விரைவில் வெளியாகும் என பெரிதும் எதிர்பார்க்கப்படுகின்றது. இதே போலவே கரூர் வழியாக செல்லும் பல்வேறு ரயில் சேவைகளில் சில மாற்றங்களை செஞ்சிருக்கிறாங்க. முதல் ரயிலாக ட்ரெயின் நம்பர் 56809 திருச்சிராப்பள்ளி ஈரோடு பேசஞ்சர். திருச்சிராப்பள்ளியிலிருந்து தினமும் காலை 7:20 மணிக்கு புறப்படக்கூடிய இந்த பேசஞ்சர் ரயிலானது வருகின்ற பிப்ரவரி 20, 23, 25, 28 ஆகிய 4 நாட்களும் திருச்சிராப்பள்ளியில் புறப்படக்கூடிய ரயில் கரூர் வரை மட்டுமே செல்லும். கரூர் ஈரோடு இடையே ரத்து செய்வதாக அறிவித்திருக்கிறாங்க. மீண்டும் இதே பெட்டிகள் கரூரிலிருந்து புறப்பட்டு செங்கோட்டைக்கு செல்ல இருக்கின்றது. Train number 16845 Erode Sengottai express பிப்ரவரி 20, 23, 25, 28 ஆகிய 4 நாட்களும் ஈரோட்டிலிருந்து செங்கோட்டைக்கு புறப்பட வேண்டிய ரயிலானது இந்த 4 நாட்களும் கரூரிலிருந்து புறப்பட்டு செங்கோட்டைக்கு செல்லும் என அறிவித்திருக்கிறாங்க. கரூரிலிருந்து மாலை 3:05 மணிக்கு புறப்பட்டு செங்கோட்டைக்கு செல்ல இருக்கின்றது இந்த 4 நாட்களும். மறுமார்க்கத்தில் வரக்கூடிய train number 16846 Sengottai Erode express செங்கோட்டையிலிருந்து பிப்ரவரி 20, 23, 25, 28 ஆகிய 4 நாட்களும் காலை 5:10 மணிக்கு செங்கோட்டையில் புறப்படக்கூடிய ரயில் கரூர் வரை மட்டுமே இயக்கப்படும். கரூர் ஈரோடு இடையே ரத்து செய்வதாக அறிவித்திருக்கிறாங்க.
இதே போலவே கொல்லம் மற்றும் அவனேஸ்வரம் இடையே நடைபெறும் பராமரிப்பு பணிகளின் காரணமாக பாலருவி எக்ஸ்பிரஸ் ரயில் சேவை பகுதியாக நிறுத்தப்படுவதாக அறிவித்திருக்கிறாங்க. Train number 16791 16792 Palakkad Thoothukudi Palakkad Palaruvi express பாலக்காட்டிலிருந்தும் தூத்துக்குடியிலிருந்தும் இன்று, அதாவது பிப்ரவரி 19 மற்றும் 28 ஆகிய 2 நாட்களும் புறப்படக்கூடிய ரயில்கள் கொல்லம் வரை மட்டுமே இயக்கப்பட்டு மீண்டும் கொல்லத்திலிருந்தே புறப்பட உள்ளது. தூத்துக்குடி கொல்லம் இடையே பகுதியாக ரத்து செய்யப்படுவதாக அறிவித்திருக்கிறாங்க. இன்றைய தினம் ஒரு நாள் இதே போலவே வருகின்ற பிப்ரவரி 28ஆம் தேதி பாலக்காடில் புறப்படக்கூடிய ரயில் கொல்லம் வரை இயக்கப்படும். மீண்டும் கொல்லத்தில் புறப்பட்டு பாலக்காட்டுக்கு செல்லும். கொல்லம் தூத்துக்குடி இடையே பகுதியாக ரத்து செய்யப்படுவதாக அறிவித்திருக்கிறாங்க. இதே போலவே இன்றைய தினம் ராமநாதபுரம் நோக்கி இயக்கப்பட வேண்டிய சிறப்பு ரயில் ரத்து செய்யப்படுவதாக அறிவித்திருக்கிறாங்க. தானாபூரிலிருந்து செகந்திராபாத் வரக்கூடிய சிறப்பு ரயில் 20 மணி நேரம் தாமதமாக தானாபூரிலிருந்து புறப்படும் என அறிவிக்கப்பட்ட நிலையில் 23 மணி நேரம் தாமதமாக புறப்பட்டு வந்து கொண்டிருக்கின்றது. இதன் காரணமாக இந்த ரயிலுடன் பெட்டி பகிர்மானம் செய்து வரும் 07695 07696 செகந்திராபாத் ராமநாதபுரம் செகந்திராபாத் சிறப்பு ரயில் ரத்து செய்யப்படுவதாக அறிவித்திருக்கிறாங்க. அந்த இணை ரயில் தாமதமாக வருவதால் தற்போது ராமநாதபுரம் ரயில் இயக்குவதற்கு பெட்டிகள் கிடையாது. இதனால் இந்த வாரம் மட்டும் இந்த ரயிலை ரத்து செய்வதாக அறிவித்திருக்கிறாங்க. அதன்படி செகந்திராபாத்திலிருந்து இன்று பிப்ரவரி 19 இரவு 9 மணிக்கு புறப்பட்டு ராமநாதபுரம் நோக்கி வர வேண்டிய ரயில் ரத்து செய்யப்பட்டுள்ளது. மறுமார்க்கத்தில் ராமநாதபுரத்திலிருந்து பிப்ரவரி 21 வெள்ளிக்கிழமை காலை 9:50 மணிக்கு ராமநாதபுரத்தில் புறப்பட வேண்டிய ரயில் ரத்து செய்யப்படுவதாக அறிவித்திருக்கிறாங்க. இந்த ஒரு அறிவிப்பு தென்மத்திய ரயில்வே சார்பாக வெளியிடப்பட்டுள்ளது. இந்த ஒரு வீடியோவில் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பண்ணிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கான் போட்டுருங்க. அப்போ தான் போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.